அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ அது கணவன் மனைவி அதிகம் பிரிவினை டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ அது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் செய்யுங்க, நம்மளுடைய அடுத்தவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கணவன் மனைவி பிரிவினை வரதான காரணம் ஏழாம் அதிபதி தான். ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரம் நிற்கிறான் என்று முதல்ல பார்க்க வேண்டும். ஏழாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய திருமண வாழ்க்கை பிரச்சனையெல்லாம் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டு அதிபதியும் கர்ம நட்சத்திரத்தில் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அப்போது நீங்கள் ஏழாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில், அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், ஆயிலே நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் அனுச நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், இதெல்லாம் வந்து கர்ம நட்சத்திரமாகும். அப்போது அந்த ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த கர்ம நட்சத்திரம் நிற்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. எதனால் சொல்கிறேன்னா, என்னிடம் வரக்கூடிய அதிகம் வந்து டைவர்ஸ் ஆக ஆகி வரக்கூடிய ஜாதகம் பார்க்கருடைய பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் எதனால் இவங்களுக்கு அதிக டைவர்ஸ் வருதுன்னு பார்க்கும் பொழுது எல்லா கிரகங்களும் கர்ம நட்சத்திரத்தில் இருப்பதுதான். அப்போ பர்டிகுலராக பார்க்கும் பொழுது எட்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் இருப்பதுதான் காரணமாக இருக்கிறது. அப்போ நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதே நம்மளுடைய ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் இருக்குதா என்று முதல்ல பார்க்க வேண்டும். அப்போது அந்த கர்ம நட்சத்திரம் நின்றது என்றால் அதற்கு நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் இருக்குது. அதில் போய் நீங்கள் கர்மதோஷம் நிவர்த்தி பண்ண பிறகுதான் உங்களுக்கு வாழ்வியல் ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி மற்றும் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி சிறப்பாக இருக்கும். ஸோ முதல்ல பொருத்தத்தை பார்க்கக்கூடியது கர்ம நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். பார்த்து அதுக்கு உண்டான நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் திருமணமே செய்ய வேண்டும். இல்லை என்றால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனை தான் கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இதை பார்த்து நீங்கள் உண்டான பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். நன்றி. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. நான் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன். அதை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.